ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்,
எங்கள் மாமனார் பார்க்குறாங்க.
இலந்த பழம் பாருங்கள் எப்படி தொப்பராக விழுந்துருக்கு பாரு கீழேங்க.
என் கையில்
இங்கே பாருங்கள், இது வந்து நாட்டி பழங்க, செம்ம டேஸ்ட். நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக இருந்துச்சு. அதாவது அது ஹைப்ரேட்டுங்க. ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு. இது ஒன்லி ஒன் ஸ்வீட் தாங்க இது. இங்கே பாருங்கள், மரம் பாருங்கள், மேலே வரைக்கும் இருக்குது. அப்படியே ஒரு வீட்டு பக்கத்துலேயே தான், நிலத்துலேயே தான் இருக்குது.
என் மூஞ்செல்லாம் பார்த்துறாத.
நானும் எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் வந்திருக்கோம்.
ஆ செல்லு திருப்பி கொஞ்சம் நான் பின்னாடி வந்துடுறேன்.
இதுக்கு முன்னாடி வந்திருந்தா கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கும்.
என் மூஞ்செல்லாம் போகக்கூடாது, அழுக்கு நைட்டில் இருக்கிறேன்.
ஃபுல்லாக முள் தாங்க, ஃபுல்லாக முள் செடி தாங்க இந்த இதுவே இலந்த மரம். ஃபுல்லாக இலந்த மரம் ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்குது.
நான் போய்
பட் வந்து இலந்த பழம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் வீக்குக்கு முன்னாடி இதை போடலான்னு பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகி போச்சு. வேலை அது இதுன்னு அதிகமாக இருந்துச்சு, அதனால் இந்த பக்கம் வர முடியல. இன்றைக்கி தான் வந்துச்சுங்க, வந்தேங்க. அப்புறம் உப்பிலெல்லாம் நிறைய விழுந்துருக்கு, பழுத்துருக்கு பாருங்கள், தெப்பராக விழுந்துருக்கு பாருங்க. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்திருந்தால் நல்லா காய் செடியிலே பழுத்துருக்கோம். இந்த பக்கம் ஒரு செடி இருக்குது, சின்ன செடி தான், ஆனால் முள் செடி. இது யாரும் கிராமத்தில் வச்சுக்கிறது இல்லைங்க. ஏன்னா இது வந்து முள்ளாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அதனால் வெட்டிடுவாங்க. இருந்தாலும் இது வெட்டி விட்டது தான் துளுத்து வந்து இவ்வளோ பெருசு வந்திருக்கு. ஆனால் இது பாருங்க காமிக்கிறேன்,
காய் காயாக இருந்தால் கூட பரவாயில்ல, காய் இல்லாத எடுத்து என்ன பண்ண?
காய் இல்லை தான், அதான் பழம் விழுந்துருச்சு எல்லாமே பளிச்சுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டி.
ஆனால் கொத்து கொத்தா தொங்கும் போது போட்டுனா நான்
இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று வந்து பிதுக்கி காமிக்கிறோம். அப்புறம் ரம்யா டேஸ்ட் எப்படி இருக்குது ரம்யா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
என் மூஞ்செல்லாம் காட்டாத, நைட்டில் இருக்கிறேன்.
ஏதோ பயப்படுறாங்க.
ஓரம் கட்டுறதுக்கே ஆயிடுச்சுது.
ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாகவே
என்னாச்சு, மாட்டிக்கிச்சா?
வலிக்குது.
பாருங்க, குப்பையில் மாட்டிக்கினாங்க பாருங்க ஒருத்தர்.
என் மூஞ்ச காமிக்கிறாத.
பரவாயில்ல, உள்ள தூந்துட்டாங்க.
இழந்த பழத்துக்கு ஆசைப்பட்டு உப்பையில் போய் மாட்டிக்கணுன்ற மாதிரி என் உப்பையில் போய் மாட்டிக்கினாங்க.
நான் எப்படி வெளியே வரப்போறேன்னு தெரியல.
இல்லை, இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நாட்டு பழம் தான் ரம்யா. அது நாட்டி பழம்.
ம்
ஆ மொத்தம் ஹைப்ரேட்டுங்குது, நாட்டி இருக்க மாட்டேங்குது.
நாட்டுப்பழம் ஹைப்ரேட்னா பெரு பெருசாக இருக்கும். எங்கே இருக்குது ஹைப்ரேட்டு?
ஏன் இப்போ எங்கள் வீட்டானுங்கிறது அது கொஞ்சம் குண்டு குண்டாக தான் இருக்குது, பெரு பெருசா.
பெருசாக இருக்கணும், அதுதான் ஹைப்ரேட். நம்ம கோயிலெல்லாம் பார்க்குறாங்கல்ல, தெரிஞ்சா மூஞ்சி போகக்கூடாது.
ஆ லைட்டாக தான் தெரியுது. பேசு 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 பேசு.
நானும் பேசல.
ஐயோ ரொம்ப வெக்கப்படுறாங்கப்பா.
நிறைய பழம் அடி வாங்கிட்டு இருக்குதுமா. ஏ
எல்லாம் மாட்டிக்க போறீங்கக்கா, பார்த்து போங்க.
ரம்யா, நிறைய பழம் அடி வாங்கிட்டு இருக்குது.
ம் எவ்வளோ பழம் இருக்கு உள்ள.
ஏய் நைட்டு தீத்துறாத. எப்பா எங்கே தொடுறது எங்கே வைக்கிறதுனே தெரில.
ம் மாட்டுது அப்படியே.
ஓரம் கட்டிட்டு உள்ளே வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
உள்ளே போயிட்டியம்மா?
ம் பூந்துட்டாங்க உள்ள ஒரு வழியா.
அவனை பேக்கினாட்டு விடு மேலே, நம்ம எடுத்துக்கலாம். அதில்
ஆ முள்ளு வச்சு மாட்டி இருக்கிறாங்க.
முடி முடி மாட்டிக்கிச்சு, எல்லாம் மாட்டிக்கிச்சு. செடி பூரா வெறுமையாயிட்டுக்குதுமா. பழம் ஃபுல்லாக கீழே தான் விழுந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்களா, மொட்டை கடை இருக்குது பாருங்க.
அன்னைக்கு இங்கேயே வந்திருந்தா கூட
ஏன் அங்கே ஒரு சின்ன செடி இருக்குது, அதில் இருக்குதா பார்த்தியா ரம்யா?
தெரியல எங்க
இதான் அங்கே, இதான் அங்கே ரெண்டு இருக்குது இழந்த மரம்.
தெரியல இருக்காங்க.
செக் பண்ணிடலாமா?
எங்கள் மரம் தான் டேஸ்ட்டு.
இங்கே உடச்சிட்டு உள்ளே வர்றதுக்கே இருக்குதுங்க.
ஐயோ பாருங்க, நான் இவங்களை பயமுறுத்துறேன் பாருங்க. ஏ பாம்புக்குதுமா, ஏ
இல்லை சும்மா சும்மா சும்மா.
வந்துருங்க.
ஆனால் இருந்துச்சான் பாம்புங்க.
ஐயோ நீ வேற ஏமா இப்படி சொல்ற?
இல்லை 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 பெருதுங்க.
எதுக்கு வெளியே கூட வர முடியாதா?
அங்கே பாருங்க, பாம்புக்குதா இல்லையா கூட தெரியல.
டக்குன்னு வெளியே வர முடியாதா?
உப்பையில் தூத்துக்கிறாங்க. பாம்புக்குதுன்னு தான் எப்படி பயப்படுறாங்க பாருங்க.
சொல்றேன். அதெல்லாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான். நான் வெளியே வந்தேன்னா என் உடம்பெல்லாம் காயமாக்கிட்டு தான் வெளியே வரணும்.
ஏ பாம்பு வந்து நிறைய இருக்குமா அந்த பக்கம்?
ஏய் கம்முன்னு இருமா.
அவங்களே இப்போ பயத்தில் பெருக்கினுக்கிறாங்க.
பாம்பு வருதே.
வர முடியாது.
என்னால் நான் படுக்கலைனாலும் பரவாயில்ல.
இந்த பக்கம் ஒரு சின்ன செடிக்கு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே வந்தாங்கன்னா இந்த பக்கம் பலா செடி, பலா பழம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் வந்து பலாப்பழம் மரமே இல்லை. பட் வந்து பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக சின்ன செடியாக வளர்த்துருக்காங்க. நல்லாயிருக்கு. பலாப்பழம் மரம்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது, மூணு மரம் இருக்கு வச்சுருக்காங்க. நம்ம வீடு வந்து அந்த பக்கம் இருக்குது, மேலே இருக்குது. நம்ம இந்த பக்கம் வந்திருக்கோம். இங்கே தான் இலந்தக்காய் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது நாட்டு இலந்தக்காய், சர்க்கரை குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு ஓவராக இருக்குமே அந்த பழம் தாங்க. இங்கே பாருங்க, இலந்தை செடி பாருங்க, பயங்கரமாக இருக்குது. நல்லா இருக்குது செடி பாருங்க. ஆனால் இது பிஞ்சே இல்லைங்க, சின்ன செடியாக இருக்குங்க.
பிஞ்சு இல்லை. அப்புறமா நம்ம இந்த பக்கம் வந்தாங்கன்னா ஒரு ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிக்கிறாங்க. அந்த பக்கம் செடி இருக்குது, அந்த பக்கம் புளிய மரம் இருக்குது, அந்த பக்கம் தென்னை மரம் இருக்குது. ப்ளஸ் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க அங்கங்கே, நல்லா இருக்குது. இந்த பக்கம் தக்காளி நட்டுருக்காங்க பாருங்கள். இங்க தக்காளி பாருங்கள், அழுகி இருக்குது. தக்காளி ரேட்டு அதிகமாக போகாதனால எல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க நிறைய. உங்களுக்கு தக்காளி தோட்டத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் நானே வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. இலந்த பழம் பறக்கிறதுக்காக வந்தோம், உங்களுக்காக காமிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். குச்சி கட்டி கட்டியிருக்காங்க. ரேட்டு ஒரு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா போதும்னு நினைக்கிறேன் தக்காளி. எவ்வளோ வேஸ்டேஜ் ஆயினுங்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக பசுமையாக இருக்கும். பட் வந்து சித்திரை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய காஞ்சிட்டு இருக்கும் பாருங்கள். நஷ்டம் பாருங்கள் எவ்வளோ ஆயினுக்கு பாருங்கள். விவசாயிங்க பாருங்கள் எவ்வளோ நஷ்டம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. பாவம். ரேட் கம்மியானதுனால இதெல்லாம் நிறைய அங்கங்கே அப்படியே இழுபுன்னு கிடக்குதுங்க தக்காளி. அப்புறம் புளியங்காய் கீழே பறிக்கலாங்க இந்த பக்கம் கிராமத்துலலாம். பழம் பாருங்க,
நான் வெளியில நான் வெளியில போறேன், ஆளுக்கு வாங்க அப்படின்னு. அப்புறம் எந்த வீடியோ போடணும் வந்து எடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
எப்படியும் வீட்டுக்கு ஒரு புளிய மரம் வச்சுருப்போம், அந்த மாதிரி தாங்க இது. நல்லா கொத்து கொத்தாக இருக்கு புளியங்காய். நம்ம வந்து இலந்தக்காய் வீடியோ வந்து பண்ணலான்னு வந்தோம். லாஸ்ட்டில் தக்காளி செடியும் காமிச்சாச்சு, உங்களுக்கு புளிய மரமும் காமிச்சாச்சு.
எல்லாம் உள்ள தூந்துருச்சா?
ஓய்,
நைட்டிக்குள்ள தூந்துருச்சா? சுருட்டி பிடிச்சிட்டு நிக்கிறேன்.
கட்டு எடிட்டிங்ல கட் பண்ணிடணும். காய்கறி டீசெண்டாக நல்லா பாருங்க, நைட்டி பொருள் வேணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இன்னும் காயல.